ஹலோ மக்களே, welcome to Nimmis kitchen. இன்றைக்கி நம்ம பீர்க்கங்காயும் கடலைப்பருப்பும் வச்சு ஒரு கூட்டு செய்யலாம். இந்த கூட்டு செய்யறதை நம்ம பார்க்குறதுக்கு முன்னே, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே நம்ம சேனலில் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்களோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல்லையும் அழுத்திக்கிங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் நம்ம கடலைப்பருப்பும் பீர்க்கங்காயும் வச்சு ஒரு கூட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க.
இதுக்கு குக்கரில் ஒரு 3 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். 3 கப்பு தண்ணிக்கு இப்போ நான் ஒரு கையளவு, ஒரு கை நிறைய ஒரு கடலைப்பருப்பை நான் கழுவி வச்சுருக்கேன். இது மெஷர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 60 கிராம் வருது. இதை நல்லா கழுவி இதில் போட்டு மூடி போட்டு வெயிட் போட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா பருப்பு நமக்கு நல்லா வெந்திருக்கும். நம்ம அதுக்குள்ளே காயை கட் பண்ணிக்கலாம். இது ஒரு 1/4 கிலோ அளவுக்கு இருக்குது பீர்க்கங்காயே. இதை கழுவிட்டு நம்ம இப்போ தோலெல்லாம் சீவிடலாம். தோலெல்லாம் சீவிட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக இந்த மாதிரி எல்லா தோலையும் பூரா சீவி விட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சீவிட்டு இப்போ இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். நம்ம துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு இந்த மாதிரி போட்டு நம்ம செஞ்சுருக்கோம். இது நான் வந்து கடலைப்பருப்பு போட்டு நான் செய்வேங்க. அந்த மெத்தடில் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாகவே நீங்கள் கட் பண்ணிக்கங்க. ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணாதீங்க. இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும். இது பூராமே கட் பண்ணிவிட்டேன். இப்போ தக்காளி, பெரிய தக்காளி ஒரு தக்காளி, ஒரு 12 சின்ன வெங்காயம், ஒரு 6 பல்லு பூண்டை தட்டி வச்சுக்கலாம். வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுக்கங்க. தக்காளியும் மெலிசாக அரிஞ்சு வச்சுக்கிங்க. இப்போ கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைவாக சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் பொரிஞ்சதும் வெங்காயத்தை போட்டுக்கிட்டு பூண்டையும் தட்டி வச்ச பூண்டையும் போட்டுக்கலாம். 1 2 தட்டிக்கிங்க. தட்டி இப்போ போட்டு நம்ம நல்லா வதக்கி விடுங்க கொஞ்ச நேரம். இது ஓரளவுக்கு நல்லா வதங்கின பிறகு இப்போ இதில் பொடியாக நறுக்கி வச்சுருக்க, மெலிசாக நறுக்கி வச்சுருக்க தக்காளியும் போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டிங்க. நான் நல்லா வந்து அந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துடும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். உப்பு மஞ்சத்தூள் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் போட்டுக்குங்க. போட்டு நல்லா கொழைய கொஞ்ச நேரம் அந்த தக்காளி நல்லா மசியட்டும். நல்லா மசிஞ்சு பாதி நல்லா மசிஞ்ச பிறகு இப்போ காயையும் போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா பரட்டி விடுங்க. காய் இதுலேயே வந்து உங்களுக்கு ஒரு கால்வாசிக்கு மேலேயே நல்லா வெந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பரட்டி விட்டோம். இப்போ இதுக்கு தேவையான நம்ம பொடியெல்லாம் போட்டுக்கலாம். இதுக்கு நான் குழம்பு மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட குழம்பு மிளகாய்த்தூள் இல்லை அப்படின்னா மல்லித்தூளும் மிளகாய்த்தூளும் போட்டுக்குங்க.
உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அதை போட்டுக்குங்க. இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா பெரட்டி விட்டுட்டு இப்போ கடலைப்பருப்பு, வேக வச்ச கடலைப்பருப்பை தண்ணியோடு சேர்த்து அப்படியே நம்ம போட்டுக்கலாம். இதை ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விடலாம். பருப்பு பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. 3 ஸ்டீமுக்கே நல்லா வெந்துருச்சு. இந்தளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்குங்க. அப்படி பருப்பு வேகலை, உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வேகணும்னா இன்னொரு ஸ்டீம் விட்டு கூட எடுத்து வச்சுக்கிங்க. இதில் இன்னும் நிறைய நேரம் நம்ம வேக வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ இதுக்கு தேங்காய் அரைக்கிறதுக்கு நான் ஒரு 10 தேங்காய் எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு இதை நம்ம நைஸாக நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா கொதித்து வந்த பிறகு காயும் நல்லா வெந்திருக்கும். இந்த டைமில் நம்ம இப்போ அந்த தேங்காய் அரைச்சி வச்ச தேங்காய் விழுதையும் ஊற்றி ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சுடுங்க. அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் எண்ணெய் கசிஞ்சு வர வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. கொஞ்ச நேரம் அடுப்பணல ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இது நல்லா கொதித்து வந்த பிறகு இதை நம்ம சாதத்தோடு போயிட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இட்லிக்கும் நல்லாயிருக்கும், தோசைக்கும் நல்லாயிருக்கும். இந்த திக்னஸ் உங்களுக்கு நான் வந்து திக்னஸாக வேணும்னு சொல்லிட்டு தான் இந்த அளவுக்கு வச்சுருக்கேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் லிக்யூடாக வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் அந்த தேங்காய் ஊற்றுறப்பவே கொஞ்சம் தளர்வாக ஊற்றிக்கிங்க. இப்போ தாளிப்பு கரண்டியில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு கொஞ்சமாக கடுகு, உளுந்தம் பருப்பு போட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள், கருவேப்பிலையை போட்டு தாளித்து நம்ம கொட்டிடலாம். அவ்வளோதான், பீர்க்கங்காய் கடலப்பருப்பு கூட்டு ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் சாதத்தோட நெய் ஊற்றி சாப்பிட்டு நம்ம அப்பளத்தை வச்சு பொரித்து சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஒரு முறை கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் பட்டனையும் அழுத்திக்கிங்க. Thank you.